மாற்றுத்திறனாளி இளைஞரை வங்கி அதிகாரியாக மாற்றிய கலைஞர் நூற்றாண்டு நூலகம் மதுரையில் நடந்த நெகிழ்ச்சி சம்பவம். மதுரை புதுநத்தம் சாலையில் உள்ள கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தின் 4வது தளத்தில் போட்டித் தேர்வர்களுக்கான சுமார் 30,000 புத்தகங்கள் அடுக்கி வைக்கப்பட்டுள்ளது. அதேபோல் மாற்றுத்திறனாளிகளுக்கு என்று பிரத்யேக பிரிவில் 6000 பிரைலி புத்தகங்கள் மற்றும் ஆடியோ புத்தகங்கள் உள்ளன. இந்நிலையில் போட்டித் தேர்வுக்கு தயாராகி வந்த மாற்றுத்திறனாளி இளைஞர் ஸ்ரீகாந்த் என்பவர் 4 மாதங்களுக்கு முன்பு கலைஞர் நூற்றாண்டு நூலகத்திற்கு சென்று போட்டித் தேர்வுக்காக அங்கிருந்த புத்தகங்களை எடுத்து பயன்படுத்தி வந்துள்ளார். இவரின் இந்த முயற்சிக்கு தற்போது நல்ல பலன் கிடைத்துள்ளது. தனியார் வங்கி நடத்திய போட்டித் தேர்வில் வெற்றி பெற்று ஸ்ரீகாந்த் உதவி மேலாளராக தேர்வு செய்யப்பட்டுள்ளார். இது குறித்து கூறிய ஸ்ரீகாந்த், கலைஞர் நூற்றாண்டு நூலகத்தில் உள்ள மாற்றுத்திறனாளிகள் பிரிவில் என்னை போன்ற மாற்றுத்திறனாளிகள் படித்து போட்டித் தேர்வுகளில் வெற்றி பெற முடியும் என நெகிழ்ச்சியுடன் தெரிவித்துள்ளார்.